ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Banu vlog channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு பூனம் சாரியில் ஓரம் ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பூனம் சாரீஸ் இப்போது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. எல்லாருமே இந்த மாதிரி பூனம் சாரீஸ் அதுவும் ஸ்டோன் கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்பவுமே நல்லாயிருக்கு இந்த பூனம் சாரீ வந்து கட்டுறதுக்கும் கூட. இந்த சாரீ பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ரம்ஜானுக்கு தான் நான் எடுத்து இதை கட்டியிருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா ஒன் சைடு வந்துட்டு இந்த மாதிரி நல்லா டிசைன் கொடுத்து அதில் ஸ்டோன் கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் சைடு அடுத்த சைடு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கும் ப்ளெயினாக தான் இருக்குது. ஸோ அந்த பிளெயின் என்ன பண்ணுதுன்னா நம்ம கொலுசு போட்டிருந்தோன்னா கூட அதில் வந்துட்டு இழுத்து இழுத்து இது மாதிரி பிரிஞ்சு நூல் பிரிஞ்சு வந்துடுது. ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய சாரீஸ்க்கு நம்ம வந்துட்டு இப்போ ஒரு ஸ்டிச்சிங் தான் நம்ம இதில் செஞ்சு காட்ட போகிறோம். ஸோ வாங்க அது எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதே மாதிரியே நான் இன்னொரு பிளான் சாரீஸ் ஒன்று வச்சுருந்தேன். அந்த சாரீஸ்க்குமே இதே பிரச்சனை தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னாலுமே இதில் ரொம்ப நான் ஒரு 2-3 டைம் தான் கட்டியிருப்பேன். ஸோ அந்த 2-3 டைம் கட்டியிருந்ததும் கூட ரொம்ப கொலுசு வந்து இழுத்து இழுத்து இந்த சாரீஸ் வந்து ரொம்ப நூல் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் இது மாதிரி ரொம்ப நூல் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த நூலெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு நம்ம ஒரு ஸ்டிச்சிங் கொடுக்க போகிறோம். ஸோ அது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு டிசைன் மாதிரி இருக்கும். அது எப்படி பண்ணலாங்கிறது நம்ம இப்போ பார்த்துடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு இந்த டிசைன் வச்சு தைக்கிறதுக்காக இந்த சிங்கர் மிஷின் வச்சு தான் நான் இப்போ தைக்க போகிறேன். ஸோ நார்மல் மிஷின் வச்சு இந்த மாதிரி டிசைன் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ சிங்கர் மிஷின் வச்சுருக்கவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ காட்டுறேன்ல அந்த வளைவு வளைவாக இருக்கக்கூடிய அந்த ஒரு டிசைனில் தான் நம்ம இப்போ வந்துட்டு இதில் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறதுக்காக இப்போ ஒரு ஒயிட் கலர் கிளாத் எடுத்துகிட்டு அதை நல்லா இது மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு இது இப்போ நான் தச்சு காட்ட போகிறேன். இப்போ நம்ம இந்த கிளாத்தில் தைக்கக்கூடிய டிசைன் தான் நம்மளுடைய சாரீலையும் ஓரத்தில் நம்ம தைக்க போகிறோம். ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒயிட் கிளாத்தில் பார்த்தா தெரியும்ல, அதனால் கிளியராக தெரிகிறதுக்காக நான் இந்த ஒயிட் கிளாத்தில் தைச்சி காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த ஸ்டிச்சிங் வந்துட்டு நல்லா வளைவு வளைவாக அது ஒரு டிசைன் மாதிரியே நம்மளுக்கு தெரியும். ஸோ இதை வந்துட்டு நம்ம சாரீஸில் வந்து அடிக்கும்போது அந்த சாரீஸ் ஓரங்களில் ஒரு டிசைன் கொடுத்த மாதிரியே நம்மளுக்கு இருக்கும். ஸோ இது நார்மல் மிஷினில் வந்து அடிக்க வராது. இந்த மாதிரி ஒரு மிஷின் இருந்துச்சுன்னா, சிங்கர் மிஷின் இருந்துச்சுன்னா இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மிஷின் வச்சுருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த டிசைனை தான் நம்ம இப்போ சாரீக்கும் வச்சு அடிக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நார்மலாக எப்போதுமே ஓரம் அடிக்கிற மாதிரி நான் நேரான ஸ்டிச்சிங்கில் தான் வந்து ஓரம் அடிச்சிருக்கேன். நம்மளுக்கு பிசு தெரியக்கூடிய அந்த சைடில் தான் நம்ம இப்போ இந்த டிசைன் வச்ச ஸ்டிச்சிங் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ அந்த சைடு மேல் பகுதியில் வந்துட்டு இந்த மாதிரி டிசைன் வர மாதிரி நான் வந்துட்டு இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இது மாதிரியே பொறுமையாக நல்லா மடித்து விட்டு நல்லா நீட்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் தையலும் நம்மளுக்கு சுருங்காமல் நல்லா நீட்டாக வரும்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மேல் பகுதியில் ஓரம் வந்துட்டு அந்த பிரிஞ்சு இருக்கிற அந்த ஸ்டோன் பகுதி கொஞ்சம் நமக்கு வச்சு தைச்சிருப்பாங்கள்ல, அது வரையும் நான் வந்துட்டு இதை தச்சு எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இது நம்மளுக்கு கொஞ்சம் கேப் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ஃபுல்லாகவுமே நான் வச்சு தச்சு எடுத்துக்கிறேன். இதே போல் நம்ம கீழ்ப்பகுதியிலே நான் இதே மாதிரி ஸ்டிச்சிங் கொடுத்து எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு சாரீக்குமே நான் வந்துட்டு இதே மாதிரி தச்சு எடுத்துக்கிட்டேன். நம்மளுடைய சாரீக்கு தகுந்தாப்புல நம்ம நூல் எடுத்து இதில் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம்னா அது கொஞ்சம் டார்க்காகவும் ஒரு டிசைன் மாதிரியும் இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய வீடியோஸ் ஃபினிஷ்ட் ஆயிருச்சு. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஒரு சாரீஸ் இருந்து அது வந்துட்டு ஓரங்கள் பிரிஞ்சு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு உடுத்துறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். அவ்வளோதான். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும். வேறு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் சந்திக்கலாம்.